ஐந்தாம் வகுப்பு தொகுத்தறி மதிப்பீடு தமிழ். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கோடிட்டு இருக்க சொல்லுக்கு மட்டும் பொருள் எழுத சொல்லியிருக்காங்க. வேகமாக, விரைவாக, ஆன்ற, உயர்ந்த, அனுமதி, இசைவு, வையகம், உலகம். அடுத்து அஞ்சாவது ஒன்று உகந்த நிலம், ஏற்ற நிலம். அடுத்து ரெண்டாவது ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க பெயர்ச்சொற்களையும் வினைச்சொற்களையும் எழுத சொல்லியிருக்காங்க. பெயர்ச்சொல் கண்மணி, பூங்கா, ஊஞ்சல். வினைச்சொற்கள் சென்றால், ஆடினாள். அடுத்தது மூணாவது எக்ஸசைஸ், தொடரில் அமைத்து எழுதணும். விதை, என்னிடம் தக்காளி விதை உள்ளது. சிலம்பம், எனக்கு சிலம்பம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை. பேருந்து, பேருந்து நிலையத்தில் 2 பேருந்துகள் உள்ளன. உழவு, உழவு தொழிலே உற்ற தொழிலாகும். விளம்பரம், தொலைக்காட்சியில் நிறைய விளம்பரங்கள் ஒளிபரப்பப்படுகின்றன. இது மாதிரி நீங்கள் உங்கள் ஓனாக ஏதாவது ரைட் பண்ணிக்கலாம். அடுத்தது பொருத்தமான சொல்லை வந்து நிரப்பணும். எல்லையில்லா பறவை அப்படின்னா கடல். அடுத்து மலையை நோக்கி சத்தமிட்டது, இந்த எதிரொலினா சவுண்டு. அடுத்து தேயிலை, தேநீர் அப்படின்னா இது வந்து டீ குடிக்கிறது, அது தேனில் செய்கிற நீர். அடுத்தது இனிப்பான வெல்லம், இது வந்து வெல்லக்கட்டி. அடுத்து குளக்கரையில் தவளை, இது தவளையை குறிக்கும். அந்த தவளை அப்படின்னா குடத்தை குறிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி. அடுத்தது சரியான சொல்லால் நிரப்புக. கண்ணன் கடைக்கு சென்றான். அங்கு அவன் நண்பனின் தங்கையை மதியை பார்த்தான். அவள் கண்ணனை பார்த்து, அண்ணா நீ எப்படி இருக்கிறாய் என கேட்டாள். அவர்கள் இருவரும் கடையில் பொருட்கள் வாங்கி கொண்டு நடந்தனர். அப்போது கிளி ஒன்று பறந்து வந்தது. அது கண்ணனின். அடுத்தது பத்திக்கு பொருத்தமான இணைப்புச் சொல் போடணும். முகிலன் தன் செல்ல பிராணி சிக்குவிடம், நான் பாட்டி ஊருக்கு செல்கிறேன், ஆனால் உன்னை அழைத்துச் செல்ல முடியாது. ஏனெனில் உன்னை பேருந்தில் அழைத்துச் செல்ல அனுமதி இல்லை. ஆகவே நீ கவனமாக இரு. என் தம்பியுடன் சேர்ந்து விளையாடு அல்லது ஓய்வெடு. வீட்டின் பின்புறம் உள்ள பள்ளத்தின் அருகே மட்டும் சென்று விடாதே. அடுத்தது ஏழாவது பயிற்சி, தொடர்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. யாழிசை பூங்காவிற்கு சென்றால் அங்கே பல வகையான மரம் செடி கொடிகளை கண்டு மகிழ்ந்தாள். தன் வீட்டில் இது போன்ற செடிகளை வளர்க்க எண்ணினாள். பூங்காவில் விற்பனையகத்தில் சில செடிகளை வாங்கினாள். தன்னுடைய வீட்டை சுற்றி அச்செடிகளை நட்டு வளர்த்தாள். அடுத்தது ஒரு அறிவிப்பு பலகை கொடுத்துருக்காங்க, மாபெரும் பொருட்காட்சிக்கானது. அதை படிச்சுட்டு அதுக்கு கீழே இருக்க வினாக்களுக்கு நம்ம விடையளிக்கணும். வளவன் தனக்கு பிடித்த வண்ண அழிப்பானை எங்கே வாங்கியிருப்பான்? குழந்தைகளுக்கு தேவையான எழுதுபொருள் அரங்கத்தில் வாங்கியிருப்பான். 17/12/2024 அன்று மதுரையில் மாபெரும் பொருட்காட்சி நடைபெறவுள்ளது. பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ள அரங்கங்களை எழுதுக. கதை சொல்வதற்கான கதையரங்கம், ஓவியர்களுக்கான காட்சியரங்கம், குழந்தைகளுக்கு பிடித்த உணவரங்கம், ஒரு இது மட்டும் இடம் பத்தலை. குழந்தைகளுக்கு தேவையான எழுதுபொருள் அரங்கம். அடுத்தது கல்லூரியில் படிக்கும் அருண் கலையரங்கத்திற்கு செல்கிறான் எனில் நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டும். சரி. பள்ளியில் படிக்கும் மீனாவிற்கு இலவச அனுமதி கிடைக்கவில்லை ஏன்? ஏனென்றால் அடையாள அட்டை இல்லாத பள்ளி குழந்தைகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும். அடுத்தது 9 பொருத்தமான இடங்களில் நிறுத்தற்குறியிட்டு எழுதுக. 2 பேர் வரப்ப கவின் கமா நவீன். அடுத்து இருவரும் நண்பர்கள், ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்தது இணைந்து மலை ஏறினர், அங்கேயும் முற்றுப்புள்ளி. அடுத்தது நவீன் எவ்வளவு அழகு ஆச்சரியக்குறி என வியந்தான், முற்றுப்புள்ளி. ஒரு வட்டார அளவிலான நடைபெற ஒரு விளையாட்டு நிகழ்ச்சிக்கு வந்து நிகழ்ச்சி நிரல் கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான வினாக்கள் கீழே கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து விடையளிக்கணும். வட்டார அளவில் நடைபெற்ற விளையாட்டு போட்டி எது? வட்டார அளவில் கபடி போட்டி நடைபெற்றது. நிகழ்ச்சி எப்போது நிறைவு பெற்றது? நண்பகல் 12:45க்கு நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இரண்டாம் சுற்று போட்டியில் பங்கு பெறுவோர் யார்? முதல் சுற்று வெற்றியாளர்கள். போட்டியில் பங்கு பெற முதலில் செய்ய வேண்டியது போட்டியாளர்கள் பெயரை பதிவு செய்தல். பள்ளி அளவில் நீங்கள் கலந்து கொண்ட விளையாட்டு போட்டிகளின் பெயர்கள். நீங்கள் எதில் கலந்துக்கிட்டீங்களோ அதை எழுதலாம். நான் ஓட்டப்போட்டி மற்றும் கோகோ. அடுத்தது இரட்டை கிளவியையும் அடுக்கு தொடரையும் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இரட்டை கிளவி சொற்கள் எது எது அப்படின்னா தட தட, பல பல, கல கல. அடுக்கு தொடர் சொற்கள் அப்படின்னா வண்ண வண்ண, தேடி தேடி, அது பொருள் தரும். அடுத்தது கலை திருவிழாவில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்று நீங்கள் பரிசு பெறவிருக்கும் விழாவிற்கு உங்கள் நண்பனை அழைத்து கடிதம் எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம கடிதம் எழுதணும். இடம் விழுப்புரம். நாள் வந்து அன்னைக்கு நாள் போட்டுக்கலாம். அன்புள்ள நண்பனுக்கு நலமா? நான் நலம் நண்பா. எங்கள் பள்ளியில் நடைபெற்ற கலைத்திருவிழாவில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டேன். நெகிழியின் தாக்கத்தை பற்றி பேசி முதல் பரிசுக்கு தேர்வாகியுள்ளேன். ஆகவே அப்பரிசளிப்பு விழாவிற்கு நீயும் வந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். 24/12/24 அன்று நடைபெறும் நிகழ்ச்சிக்கு உன் வருகையை எதிர்பார்ப்பேன். அப்புறம் இப்படிக்கு எழுதணும். அடுத்தது உரைமேல் முகவரி.